தனியாக தண்ணி அடிக்கிறதே தனி சுகந்தான்ப்பா.
வீட்டுக்குள்ளேயே உட்காந்து தண்ணி அடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா?
அங்கே பாரு, நீ பாட்டுக்கு ஏதாவது பேசாத, ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
ஆமா.
குடி குடியை கெடுக்கும்னு ஒரு கான்செப்ட்.
சரி, இப்போ நான் என்ன பண்ணணும்?
நீ நான் குடிக்கும்போது அப்படின்னு ஷாக் ஆகணும். Okay, ready.
ஆ, ஆ,
என்னப்பா கரெக்டாக பண்ணு.
ஆ,
ஐயய்ய போ. இங்கே பாரு, இதான் லாஸ்ட் கிளாஸ். இதுவும் முடிஞ்சு போச்சு, அப்புறம் ஒன்றும் செய்ய முடியாது. ஒழுங்கா நடிக்கணும், சரியா?
ஆ, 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 ஆ.
கண்ணதாசங்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி.
Very good, very good, very good. சூப்பராக இருக்கு, சூப்பராக நடித்தேன். ஆமாம், கேமராவை ஆன் பண்ணியா இல்லையா? நான் இன்னொரு பாட்டில் வாங்கிட்டு வரேன், மறுபடியும் எடுப்போம். நீ டெய்லி ரீல்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் குடிக்க கூட விட்டுருவா போலயே.